சரீரத்தில் இருக்கக்கூடிய அபிமானத்தை விடணும். இதை தான் திரும்ப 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 வேதாந்த மதம் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரீரத்தை நான், அதாவது சரீரத்தை ஆத்மா அப்படின்னு நினைக்கிறவன் ராட்சசன். ஆத்மாவை நான் நினைக்கிறவன் அவன்தான் ஞானி. பிரகலாத சரித்திரத்திலேயே நம்ம ஹிரண்யகசிபுவை ஏன் ராட்சசன்னு சொல்லணும், அவன் அப்படி என்ன பண்ணினான் அப்படின்னா, அவன் இந்த சரீரத்தை காப்பாற்றிக்கணும், இந்த சரீரம்தான் நான், இந்த சரீரத்துக்கு எந்த அழிவும் வந்துடக்கூடாது, நான் வந்து மேலே செத்து போகக்கூடாது, கீழே செத்து போகக்கூடாது, ராத்திரி செத்து போகக்கூடாது, பகலில் செத்து போகக்கூடாது, சாயங்காலம் செத்து போகக்கூடாது, மிருகத்தினால் செத்து போகக்கூடாது, மனுஷனால் செத்து போகக்கூடாது, ஆயுதங்கள்னால செத்து போகக்கூடாது, இவ்வளவு கிளாஸஸ் போட்டுக்கிறான். ஏன் அப்படின்னா அவனுக்கு சரீரம் தான்கிற எண்ணம் இருக்குது. அப்படியே அவனுடைய பையனை பாருங்க, பிரகலாதனை, நெருப்பில் போட்டால் ஒன்றும் ஆலை, கடலில் தள்ளினா ஒன்றும் ஆலை, விஷம் கொடுத்தா ஒன்றும் ஆலை, மலையிலேருந்து உருட்டினா ஒன்றும் ஆலை, சிங்கத்துக்கிட்ட போனால் ஒன்றும் ஆலை. ஏன் அப்படின்னா அவன் சரீரம் நான் இல்லைன்னு நினைக்கிறான். யாருக்கு நிறைய சரீர அபிமானம் இருக்கோ அவன்தான் அசுரன். யார் தன்னை சரீரம் இல்லைன்னு ஆத்மான்னு நினைக்கிறானோ அவன்தான் ஞானி. பக்தி யோகத்தில் பகவான் சொல்லும் பொழுது சொல்கிறார், தேகவத்பிகி அப்படின்னு ஒரு பதத்தை போடுறார். தேகவத்பிகின்னா என்ன அர்த்தம்னா, இந்த உடலில் யாருக்கு ரொம்ப பற்று அதிகமாக இருக்கோ அந்த பற்று அதிகமாக இருக்கிறவாளால் நிர்குண உபாசனை பண்ண முடியாது அப்படிங்கிறார். சரீரம் நான் நினச்சிண்டே நான் ஆத்மான்னு எப்படி நினைக்க முடியும்? ரெண்டும் கான்ட்ராவாக இருக்கேன். ஒருத்தர் கிழக்குன்னு போனால் மேற்குலேருந்து விலகிடுவார், மேற்கு பக்கம் போனார்னா கிழக்குலேருந்து விலகிடுவார். ஒரே ஆள் கிழக்கும் மேற்கும் சரியான நேரத்தில் ஒரே நேரத்தில் போக முடியுமா? அந்த மாதிரி ஒன்று நீ சரீரம்னு நினச்சா நீ ஆத்மா இல்லை, நீ ஆத்மான்னு நினச்சா நீ சரீரம் இல்லை. நான் ஆத்மான்னு நினைக்கிறேன் சார், ஆனால் சரீரத்தெல்லாம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்னா நீ ஆத்மான்னு நினைக்கிறியே தவிர ரொம்ப நம்பலைன்னு அர்த்தம். சரீர அபிமானம் இருக்கிறவாளுக்கு ஞானம் வராது அப்படின்னு வேதாந்திகள் திரும்ப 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 எல்லா வேதாந்திகளும் அந்த ஒரு விஷயத்தை சொல்கிறா. பௌதிகமாமுடல் பற்றற்று நாளும் உன் பவிசு கண்டுறவருள் அருணாச்சலாங்கிறார். இந்த ஃபிசிக்கல் பாடி மேலே இருக்கிற அட்டாச்மெண்ட், பௌதிகம் மாமுடல் பற்றற்று, இது மேலே இருக்கக்கூடிய ஒரு அபிமானம் போய் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்மஸ்வரூபத்தில் எனக்கு நிஷ்டை ஏற்பட்டு அதிலேயே நான் எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கிறதுக்கு நீ அனுகிரகம் பண்ணு அப்படின்னு ரமணர் வந்து அருணாச்சல அக்ஷரமண மாலையில் சொல்கிறார்.
நம்ம வந்து ஒரு புத்தகம் எழுதி பக்கம் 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 பக்கமாக அந்த புத்தகங்களை எழுதி அந்த புத்தகத்தின் மூலமாக என்ன ஒரு மெசேஜை சொல்கிறதுக்கு விரும்புகிறோமோ, இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் லெக்சர் கொடுத்து அந்த ரெண்டு மணி நேரம் லெக்சர் மூலமாக என்ன ஒரு மெசேஜை கொடுக்கறதுக்கு விரும்புகிறோமோ அந்த மகான்களுடைய ஒரே ஒரு சேயிங், ஒரு வார்த்தை அதை கொடுத்துடும். ராமகிருஷ்ணர் அநேகமாக எல்லாம் குட்டி குட்டி கதைகளாக தான் சொல்லியிருக்கார். சுவாமி விவேகானந்தர் சொல்லும்பொழுது சொல்லுவார், ராமகிருஷ்ணருடைய அந்த கதைகள் மூலமாக நமக்கு ஒரு உபதேசம் பண்ணுறாரே, ஒரு உதாரணம் கொடுக்குறாரே, அது ஒன்று ஒன்றுத்திலிருந்தும் ஒரு உபனிஷத்தினுடைய ஒரு விஷயத்தை டிரைவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். அவ்வளவு விஷயம் இருக்குது. ஒரு பெரிய விஷயத்தை சாதாரண ஒருத்தருக்கும் புரியக்கூடிய விதத்தில் அழகாக சொல்கிறது, அதுதானே ரொம்ப பெரிய விஷயம். மகான்கள் தான் அவ்வளவு அழகாக பேசுவாள். அந்த மகான்களுடைய பேச்சை எடுத்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம வள வள வளன்னு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம், அப்புறம் நடுவில் புரியறதா புரியறதான்னு வேறு கேட்குறோம், அவனுக்கு புரியலை, திருப்பி வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி புரியறதான்னு கேட்குறோம். நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அவனுக்கு புரிய வைக்கணும், அதுலேயே அவனுக்கு பத்து இருபது சந்தேகங்கள் வரும், அதை கிளியர் பண்ணணும். அப்புறம் அவன் படிச்சுட்டு போனான்னா வெளியில் வேறு ஒருத்தர் மாறி சொன்னார்னா அதில் அவனுக்கு சந்தேகம் வரும், நீங்கள் இப்படி சொல்லி கொடுத்தேலே அவர் இப்படி சொல்கிறாரேன்னு கேட்பான், அதுக்கு ஒரு பதில் சொல்லணும். இவ்வளவு இருக்குது இல்லையா? இவ்வளவு இருக்கிற விஷயத்தை மகான்கள் ரொம்ப அழகாக சொல்லிடுவா. திருவண்ணாமலையில் யோகி ராம் சுரத்குமார் இருந்துட்டு இருந்தார் இல்லையா, அவரை பார்க்கறதுக்கு உள்நாட்டிலிருந்து நிறைய பேர் வருவா, வெளி மாநிலங்கள்லேருந்து நிறையா பேர் வருவா, வெளிநாட்டுக்காரர்கள் நிறைய பேர் வருவா. யார் வந்தாலும் அவர்களோட பேசுவார். சில சமயம் பார்த்தா அந்த அந்த நம்ம துப்புரவு பண்ணக்கூடிய பக்தர்கள் திருவண்ணாமலை இருப்பா, அவளோட உட்காந்துன்னு அரை மணி பேசின்னு இருப்பார். வெளியில் ஜட்ஜஸ் வெயிட் பண்ணிட்டு இருப்பான், அவள் கொடுக்கக்கூடிய கல்யாண பத்திரிகையை வாங்குவார், அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். இப்படி இருக்கும். எல்லாரையும் சமமாக பார்த்து எல்லாருக்கும் அப்படி ஒரு அனுகிரகத்தை வாரி வழங்கிய ஒரு மகாத்மா. கிருபை கிருபை கிருபை, வேறு ஒன்றும் தெரியாது. ஒரு சமயம் ஒருத்தர் வந்து அவர்கிட்ட கேட்கும் பொழுது, சுவாமி என்னை பிளஸ் பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு உடனே அவர் பதில் சொன்னார், நான் இருபத்தி நாலு மணி நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு நீ நினைக்கிறேன் அப்படின்னார். நான் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே தான் இருக்கேன், உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டின்ட்டு தான் இருக்கேன், வேறு என்ன இந்த பிச்சைக்காரன் பண்ணுறான் அப்படின்வார்.
ஒரு நாளைக்கு ஒரு ஃபாரினர் வந்து அவர்கிட்ட கேட்டார், நான் இந்தியாவில் எப்படி சுற்றி வரும்பொழுது சில பிரதி சொல்லும்பொழுது இவர் ஒரு சித்த புருஷர் அப்படிங்கிறா. சித்தர், பதினெட்டு சித்தர்கள் இருக்கா அப்படின்றா. சிலரை பார்த்து இவர் பெரிய ஞானி அப்படிங்கிறா. சிலரை பார்த்து இவர் பக்தர் அப்படிங்கிறா. சிலரை பார்த்து இவரை யோகி அப்படிங்கிறா. சிலர் சித்தருங்கிறா, சிலரை ஞானிங்கிறா, சிலரை பக்தருங்கிறா, சிலரை யோகிங்கிறா. எனக்கு இதுக்கு வித்தியாசம் புரியல சாமி. What is the difference between a Siddhar, yogi, Jnani and bhakta அப்படின்னார். நாமளாக இருந்தால் பெரிய லெக்சர் கொடுக்க ஆரம்பிச்சிருப்போம் இல்லையா? சித்தர்கள்னால் யாருன்னு தெரியுமா உனக்கு? பதினெட்டு சித்தர்கள் இருந்தார் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்போம். இல்லை யோகினா யார் தெரியுமா? மூலாதாரத்துலேருந்து சுஷுமனை எடுத்துகிட்டு போய் தலையில் அடிக்கிறது யோகாங்கிற சப்தம் எங்கே வந்தது? இல்லைனா வேதாந்தன்னா என்ன, இல்லைனா பக்தினா என்னன்னு பெரிய லெக்சர் கொடுத்து நமக்கு என்ன தெரியறதோ அதெல்லாம் அரைகுறையாக சொல்லி குழம்பி இருக்கிறவனை இன்னும் கொஞ்சம் குழப்பி விட்டுருப்போம் நம்ம. ஆனால் அவர் அழகாக ஒரு பதில் சொன்னார். This beggar doesn't know anything about it, but one thing this beggar can say. முதல்ல எப்படி அவ்வளவு அழகாக ஆரம்பிக்கிறார் பாருங்கோ. This beggar doesn't know anything about it. இந்த பிச்சைக்காரனுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. But one thing this beggar can say about it. ஆனால் ஒரு விஷயம் அதை பற்றி இந்த பிச்சைக்காரனால் சொல்ல முடியும். என்ன? If somebody thinks that is the body is none of the above. யாராவது ஒருத்த வந்து நான் இந்த சரீரம்னு நினச்சிட்டான்னா அவன் சித்தனும் இல்லை, அவன் யோகியும் இல்லை, அவன் ஞானியும் இல்லை, அவன் பக்தனும் இல்லை. எவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தை இவ்வளவு சிம்பிளாக அவ்வளவு அழகாக இதை நான் வந்து நினச்சி நினச்சி ரசித்து பார்ப்பேன். எப்படி ஆன்சர் பண்ணியிருக்கார் பத்தியா, எவ்வளோ அழகாக ஆன்சர் பண்ணியிருக்கார். மகான்கள்கிட்ட போகும்போது மகான்கள் எவ்வளோ பேர் கஷ்டத்தை தீர்த்திருக்கா. கல்யாணம் ஆகிருக்கு, குழந்தை பிறந்திருக்கு, வியாதி போயிருக்கு, வேலை கிடச்சிருக்கு, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் சமயத்தில் அவள் சொல்லக்கூடிய பதில்கள் இருக்கே, அந்த பதில்கள் அப்படி வரணும்னா நல்ல கேள்வி இருக்கணும். அப்படி கேள்வி இருந்தால் தானே பதில் வரப்போகிறது. அந்த ஃபாரினரும் அழகாக ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு அவர் சொன்ன பதில் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதை நான் நினச்சி நினச்சி ரொம்ப ரசிப்பேன். அதை உங்களோடையும் இன்றைக்கி பகிர்ந்து கொள்ளலான்னு ஒரு ஆசை வந்ததுனால அதை சொன்னேன். இப்படி தான் மகான்கள் வந்து ஒரு பெரிய விஷயத்தை ரொம்ப சிம்பிளாக நமக்கு புரிய வச்சிருவா.